நெகிரி மாநிலத்தில் பள்ளிகள் சீரமைக்கும் நிதி ஒதுக்கீட்டை தமிழ் பள்ளிகள் பயன்படுத்த வேண்டும். ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் வலியுறுத்து. நெகிரி செம்பிலான் மாநில அரசு பட்ஜெட்டில் பள்ளிகள் சீரமைக்க 2 மில்லியன் நிதி ஒதுக்கீடு உள்ளது. அதனை தமிழ் பள்ளிகள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டது. சிரம்பான் சுங்கை காடோட் செனவாங் தோட்ட தமிழ் பள்ளியின் 100வது ஆண்டு விழாவை தொடக்கி வைத்து பேசிய மாநில சுற்றுச்சூழல், தொழில் முனைவோர், மனிதவள, கூட்டுறவு மற்றும் பயனீட்டாளர் துறைகளின் அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் இவ்வாறு கூறினார். மாநிலத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளும் சீன பள்ளிகளும் இந்த 2 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டை பள்ளியின் அடிப்படை சீரமைப்பு பணிகளுக்கு 20,000 வெள்ளி வழங்கப்படும் என்று அவர் விளக்கினார். தமிழ் பள்ளிகள் தலைமை ஆசிரியர்கள் சீரமைப்பு பணிக்கான நிதி பெறுவதற்கு முறையாக அரசாங்கத்திடம் விண்ணப்பித்தால் பள்ளிகள் எதிர்நோக்கும் பலதரப்பட்ட பிரச்சினைகளுக்கு சுமூகமாக தீர்வு காண முடியும் என அவர் நம்பிக்கையுடன் கூறினார். மாநிலத்தில் உள்ள 61 தமிழ் பள்ளிகள் மாநில அரசின் 2 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டை பெற ஆசிரியர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு தன்னால் இயன்ற உதவிகள் வழங்கப்படும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். செனவாங் தோட்ட தமிழ் பள்ளியின் 100வது ஆண்டு விழா பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், முன்னாள் மாணவர் சங்கம் இணைந்த ஏற்பாட்டில் மாணவர்களின் நடன, பாடல், இசை விருந்து நிகழ்ச்சியுடன் பள்ளியின் 100வது ஆண்டு வரலாற்று நூலை ரெம்பா சட்டமன்ற உறுப்பினருமான வீரப்பன் சுப்பிரமணியம் வெளியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பொதுவாக தமிழ் பள்ளி வந்து நம்ம பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம எதிர்நோக்கிறோம். சில பள்ளிகளில் வந்துட்டு மாணவர்கள் பற்றாக்குறை, நிறைய பள்ளிகளில் வந்துட்டு ஃபெசிலிட்டி அவ்வளோ சிறப்பான உள்ள ஃபெசிலிட்டி இருக்காது. ஆனால் இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நம்ம பார்க்கக்குள்ள மிக அற்புதமான ஒரு பள்ளி, நல்ல ஒரு கட்டடம், நல்ல ஒரு தேவான் திருப்புக்கு இங்கே இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து இந்த ஸ்கூலில் சிறப்பாக இருக்குது. தலைமை ஆசிரியர் கேட்டேன், ஏதாச்சும் இஷ்யூ இருக்கா மேடம் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, எந்த இஷ்யூவும் இல்லை, ஒரு எலக்ட்ரிக்கல் பிரச்சனை இருக்குன்னாங்க. ஸோ அந்த பிரச்சனை என்னன்னு எனக்கு தெளிவாக டீட்டெயிலாக தெரியல. ஏதோ ஒரு பிரச்சனையாக இருந்தாக்கா கண்டிப்பாக எங்ககிட்ட தெரிவிக்கலாம். அந்த விஷயத்தையும் நம்ம வந்து சால்வ் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு 100 இயர்ஸ் செலிப்ரேஷன் இங்கே நடக்குது. இங்குள்ள மாணவர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு சிறப்பிக்கிறதுக்கு, சிறப்பாக இந்த நிகழ்வை வந்துட்டு நம்ம சிறப்பிக்கிறோன்னா கண்டிப்பாக இங்குள்ள பெற்றோர் ஆசிரியரும் மற்றும் இங்குள்ள பெற்றோர்கள் வந்து சிறப்பான ஒரு, என்ன சொல்லுவாங்க, கோஆப்ரேஷன் மூலியமாக தான் இந்த விஷயங்களில் சிறப்பாக நடத்த முடியும். கண்டிப்பாக இந்த ஸ்கூலில் வந்துட்டு அந்த ஒற்றுமையை நான் பார்க்குறேன். இதே போல் இந்த பள்ளிக்கு வந்துட்டு இந்த மீண்டும் மீண்டும் இந்த பள்ளி மேம்பாட்டுக்காக பெற்றோர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி சேர்ந்து இணைந்து இந்த பள்ளிக்காக பாடுபடணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச தகவல் பிரகாரம் என்னன்னாக்கா 500 மாணவர்கள் இந்த பள்ளியில் இருக்காங்க. பாலர் பள்ளியில் வந்து 50 மாணவர்கள், 450 மாணவர்கள் வந்து இந்த பள்ளியில் பயில்றாங்கன்னு சொல்லிட்டு மிக சிறப்பான விஷயம். மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்தாலும் 500 கீழே போல கண்டிப்பாக அதிகமான மாணவர்கள் இன்னும் வருவாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இந்த பள்ளியில் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் மேக்சிமம் ஒரு 800 மாணவர்கள் வந்துட்டு இங்கே பயில்ந்தாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தலைமை ஆசிரியர் சொன்னார். ஒரு மிக சிறப்பான விஷயம். இருந்தாலும் மாணவர்கள் எண்ணிக்கை வந்து 800லேருந்து இப்போ 500க்கு குறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக 500க்கு கீழே வந்து போகாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இது ஒரு பெரிய ஸ்கூலு. கண்டிப்பாக இங்குள்ள பெற்றோர்கள் அவங்க பிள்ளைகளை வந்துட்டு தமிழ் பள்ளிக்கு வந்துட்டு அனுப்பணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த பள்ளி வந்து இன்னும் மிக சிறப்பாக வர என்னோட வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, இப்போ நம்மளோட மாநில அரசாங்கம் மூலியமாக பள்ளிக்காக வந்துட்டு சில விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அது இந்த வேலையில் வந்து உங்ககிட்ட அந்த விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிறேன். முதலாவது என்னன்னாக்கா, பள்ளிக்கான ஒரு சிறப்பான உதவித்தொகை வந்து நம்ம வந்து மாநில அரசாங்கம் மூலியமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து 2018லேருந்து இது வரைக்கும் நம்ம வந்துட்டு தமிழ் பள்ளியும் சரி, சீன பள்ளியும் சரி, தஃபீஸ் ஸ்கூலுக்கும் சரி, அதுக்கு ஒரு எலோகேஷன் நம்ம வச்சுருக்கோம், 2 மில்லியன் ரிங்கிட். இது மாநில அரசாங்கம். பொதுவாக வந்துட்டு பள்ளி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் வந்து மத்திய அரசாங்கம் சார்ந்தது. இருந்த போதிலும் மாநில அரசாங்கம் நம்ம வந்து நம்மளோட கடமையை வந்து தவறலை. நம்ம பிள்ளைகளுக்காக, நம்மளோட பள்ளிக்காக இந்த எலோகேஷன் வந்து நம்ம செஞ்சுருக்கோம். ஒரு ப்ராஜெக்ட் வந்துட்டு ஏறக்குறைய 20,000 ரிங்கிட் அளவில் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இந்த பள்ளிக்கு வந்து அந்த தொகை கிடைச்சிருக்கா இல்லையான்னு தெரியல. அது எப்படி நம்ம கேட்கணும்னாக்கா ஒரு அப்ளிகேஷன் போடணும். அதாவது ஒரு என்னாச்சும் ஒரு ப்ரோக்ராம் இல்லை, இந்த ஒரு சயின்ஸ் பில்டிங் வந்துட்டு நீங்கள் என்னாச்சும் புதுப்பிக்கிறதா இருந்தாக்கா அந்த மூலியமாக நீங்கள் பேப்பர் ஒர்க் செஞ்சு மாநில அரசாங்கத்தில் வந்து அதை சமர்ப்பிக்கணும். கண்டிப்பாக வந்து அந்த தொகையை வந்து நம்ம ஒதுக்கீடு செய்வோம். ஒரு 20,000 வெள்ளி இருக்குது. ஸோ இது வந்து ஏற்கனவே வந்து நிறைய தமிழ் பள்ளிகளுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். 20,000 வெள்ளி உள்ள மதிப்புள்ள ப்ராஜெக்ட். இப்போ தம்பின் தமிழ் ஸ்கூலில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவங்க வந்துட்டு இந்த சுசோர் காஜா செஞ்சாங்க, ஒரு 20,000 வெள்ளிக்குள்ள தொகைக்குள்ள மதிப்புள்ள ப்ராஜெக்ட். ஸோ அதே போல் இந்த பள்ளியும் மாநில அரசாங்கத்தோட உதவி வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு பெறணும், நன்மை பெறணும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். இது மட்டும் இல்லை, நம்ம மாநில அரசாங்கம் பிள்ளைங்களுக்காக சிறப்பான விஷயத்தை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது என்னன்னாக்கா, PIBGக்கு வந்துட்டு நம்ம வந்து மாநில அரசாங்கம் மூலியமாக அலோகேஷன் கொடுக்குறோம். அது வந்து அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அந்த தொகுதியில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கு வந்து அவங்க கொடுக்குறாங்க. மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் எந்தெந்த பள்ளிக்கு நம்ம அவங்க அழைக்கிறாங்களோ அந்த பள்ளிகளுக்கு வந்து நம்ம வந்து அலோகேஷன் கொடுக்குறோம். இருந்த போதிலும் நம்ம மாநில அரசாங்கம் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்துட்டு தமிழ் பள்ளிக்கு நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அதாவது ஸ்பாட் ஈவெண்ட்டாக குறிப்பாக தம்பியில் பார்த்தோம்னாக்கா நிறைய பள்ளிகளுக்கு வந்துட்டு உதவித்தொகை மாநில அரசாங்கம் மூலியமாக நிறைய கிடைக்குது. மத்திய அரசாங்கம் சார்ந்த பொறுப்பாக இருந்தாலும் மாநில அரசாங்கம் நம்ம வந்து நிறைய உதவிகளை வந்து பள்ளிக்காக செலவு பண்ணுறோம்.